ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மடல் ஊர்தல் என்றால் என்ன என்பதை கொஞ்சம் பொதுவாக பார்ப்போம். ஒரு பேக்ரவுண்டு, ஒரு தலைவன் ஒரு தலைமகள் இருவரும் காதலிக்கிறார்கள். தலைமகள் இந்த இவர்கள் இவர்களுடைய திருமணத்தை பற்றி யோசிக்க மாட்டேன் என்கிறார். தலைமகனுக்கு விவாகம் செய்து கொள்வதில் அவசரம். அவன் என்ன செய்கிறான்? தன்னை காதலிக்கிற பெண்ணை, தான் காதலிக்கிற அந்த பெண்ணை பற்றின விவரங்களை ஒரு இந்த இந்த காலத்தை சொல்லுவோம் பாருங்க, பதாகைன்னு சொல்லுவோம், இல்லை ஃப்ளாஷ் போர்டு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரியாக எடுத்துக்கொண்டு வலம் வருகிறான். அவன் ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க, அவன் ஒரு குதிரை மேலே உட்காண்டிருக்கான். இந்த பெண்ணை பற்றிய விவரங்களை நேரடியாக சொல்லாமல், இந்த பெண் இந்த வீதியில் இருக்கிறாள், இவன் அப்பா இந்த காரியம் பண்ணிட்டு இருக்கார், அவருக்கு அவளுக்கு இரண்டு சகோதரர்கள், பேரை சொல்லாமல் டைரக்டாக சொல்லாமல் இவன் வந்து இந்த பதாகை எடுத்துக்கொண்டு குதிரை மேல் ஏறிக்கொண்டு அவன் என்ன சொல்ல சொல்கிறான்னா, இந்த பதாகையாலே அந்த பதாகையினாலே செய்யப்பட்ட குதிரைன்னு சொல்கிறாங்க. நாம் இப்படி கற்பனை பண்ணிக்கலாம். குதிரை, அவனை சுற்றி மக்கள், அவர்கள் கையில் அந்த ஃப்ளெக்ஸ் போர்டு இருக்குது. அந்த ஃப்ளெக்ஸ் போர்டில் இந்த பெண்ணை பற்றின விவரங்கள் இருக்கின்றன. நேரடியாக இருக்காது, பெண்ணின் பெயரை சொல்ல மாட்டான். ஸோ ஊரில் இருக்கிற ஊரில் இருக்கிற பெரியோர்கள் பார்ப்பார்கள், அடேடே இந்த பையன் இந்த பெண்ணை மணம் முடிக்க ஆசைப்படுகிறான். அவர்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்துவிடும். தலைமகன் தலைமகள் யார் என்று தெரிந்துவிடும். அவர்கள் அந்த தலைமகளின் பெற்றோர்களிடம் சென்று, இந்த பையன் உங்கள் மகளை மகளை காதலிக்கிறான், மணம் செய்து கொடுக்கலாமே என்று சொல்வார்கள். தலைமகளை அவர் அவளுடைய பெற்றோர்களும் விசாரிப்பார்கள். உண்மை என்று தெரிந்து கொண்டபின் மணம் முடிப்பான் தலைவன். அதான் மடல் மடல் ஊர் மடல் ஊர்ந்து மனம் புரி மனம் புரிதல் என்பது அந்த காலத்தில் இருந்திருக்கு. இதுதான். ஆனால் நம்ம ஆழ்வார்கள் இருக்கிறார்களே, உதா முக்கியமாக திருமங்கை ஆழ்வார், அப்புறம் நம்மாழ்வாரும் சரி, இவர்கள் தங்களை நாயகிகளாக பாவித்து மடல் ஊர்வேன் அப்படின்னு ஒரு பெருமானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார். அப்படிங்கிற மாதிரி அமைந்திருக்கும் இந்த பாசுரங்கள் எல்லாம். நம்மாழ்வார் மடல் ஊர்வன் என்று சொல்லி ஒரு மடலும் எழுதவில்லை. ஆனால் திருமங்கை ஆழ்வார் சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்று இரண்டு மடல்களை எழுதி ஊர்ந்தும் இருக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் விசேஷம் என்னன்னா, நாயகிகள் நாயகிகள் இந்த காரியத்தை செய்யக்கூடாது. இவர்களெல்லாம் நன்குடிக்கு தக்கவா நினையாள் அப்படின்னு அவருடைய குடி குடியில குடிக்கு நல்ல பேர் வராது அவளுக்கு. மற்றவர்கள் ஏசும்படியாக தைரியமாக காரியம் செய்து தான் யாரை காதலிக்கிறேன் என்கிற அந்த தலைவனை வெளிப்படுத்துவார்கள். அது மாதிரியாக அமைந்திருக்கிறது தான் இந்த சிறிய திருமடலும் பெரிய திருமடலும். இதே ஒரு விசேஷமாக பாடுவார்கள். சில கோவில்களில் வெள்ளிக்கிழமைகளில் சிறிய திருமடலை தாயார் சன்னதிக்கு முன்னால் சேவிப்பதாக ஒரு ஒரு பழக்கமும் இருக்கிறது. அருமையாக இருக்கும் சுலபமான பாசுரங்கள். பாசுரங்கள் சொல்ல முடியாது, மொத்தமே ஒரே ஒரே பாசுரமாக சில பேர் கருதுவார்கள். ரெண்டு ரெண்டு வரியாக சரியாக சில பேர் யோசிப்பார்கள். ஆனால் இவ்வாறாக அனுபவி சுலபமாக அனுபவிக்கலாம். நன்றாக இருக்கும். சிறிய திருமடலும் சரி, பெரிய திருமடலும் சரி. நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம் இந்த வரப்போகிற பதிவுகளில். உங்களுக்கு புரியறதுன்னு நினைக்கிறேன். திருமங்கையாழ்வார் அருளி செய்த சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்று தமிழ் இலக்கியங்களில் இவ்வாறாக மடல்கள் எவ்வளவு இருக்கின்றன என்று தெரியாது. ஆனால் வைணவ இலக்கியங்களில் இரண்டு இரண்டும் தான் பிரதானமான மடல்கள், திருமடல்கள் அனுபவிக்க தகுந்தவை. நாம் அதை ஒவ்வொன்றாக அனுபவிப்போம் வரும் போகிற வரும் வரும் பதிவுகளில். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. அட்டம்ப்ட் என்னன்னா, சிறிய திருமடல் பெரிய திருமடல்னு சொல்கிறார். இதற்கு என்ன பேக்ரவுண்டுன்னு உங்களுக்கு உங்களுக்கு புரியும்படியாக சொல்வதற்காகத்தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.